Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ரெண்டு ரூபாய். இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் போயிட்டு இப்ப எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறா குறைஞ்சிருக்கு. நேற்று வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சா இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபாய்க்கு மேல வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு எட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, எட்டாயிரத்தி நானூறா கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு வெள்ளி நூத்தி ரெண்டு ரூபா இருக்கு ஒரு கிராம், நாளைக்கு வந்து நூத்தி மூணு, நூத்தி நாலு, நூத்தி அஞ்சா கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. விலை குறையுமான்னு கேட்டீங்கன்னா பத்து ரூபாய் இருபது ரூபா தான் குறையுமே தவிர டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கமும் சரி வெள்ளி வந்து ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் குறையுமே தவிர டக்குன்னு வந்து பெரிய அளவுல குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. இப்ப தங்கம் விலை அதிகரிச்சு குறைஞ்சதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பங்கு சந்தைகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சதுனால பங்கு சந்தைகள்ல வந்து குறைஞ்ச முதலீட்டுல இருக்கக்கூடிய பங்குகளை வந்து நிறைய பேர் வாங்கலாம்னு சொல்லி இந்த கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வாங்கினாங்க. அதனாலதான் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வந்தது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா கிராமுக்கு அதிகரிச்சிருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் போகும் இந்த மாசம் ஃபுல்லா. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாசம் ஃபுல்லாவே எப்படி போகும்னு கேட்டீங்கன்னா இந்த எட்டாயிரத்தி முந்நூறு, எட்டாயிரத்தி முந்நூத்தொன்பது, எட்டாயிரத்தி நானூறு, இந்த எட்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளேயே தான் இருக்கும் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நூத்தி ரெண்டு ரூபாய் இருக்கு. நாளைக்கு நூத்தி மூணு, நூத்தி நாலு, நூத்தி அஞ்சு, நூத்தி பத்து ரூபாய்க்குள்ளேயே போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னும் ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயை எட்டலாம், வெள்ளி ஒரு கிராம் நூத்தி முப்பது ரூபா வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம், சினிமா செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.